السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தினத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். ஹிஜ்ரி 2வது ஆண்டு ரமலான் பிறை 17இல் முஸ்லிம்களுக்கும் குறைஷி காபிர்களுக்கும் இடையிலே நடந்த முதல் போர் நடந்தது இஸ்லாமிய வரலாற்றிலே. அதை பத்ரு போர் என்று வரலாற்றில் சொல்கிறார்கள். அந்த பத்ரு போர் நடந்த நாள் இன்று. நினைத்து பார்த்தால் நமக்கு குலை நடுங்குகிறது. காரணம் என்னவென்றால், முதன் முதலிலே அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம் சமூகம் முதன் முதலாக நோன்பு வைத்திருக்கிறார்கள். நோன்பு அப்பொழுதுதான் கடமையாக இருக்கிறது. நோன்பு கடமையாக இருக்கிற அந்த தருணத்திலேயே அவர்களுக்கான முதல் போரும் அவர்கள் மீது கடமையாகிறது என்பது மிகுந்த நமக்கெல்லாம் நடுங்கச் செய்கிற ஒரு செய்திதான். இஸ்லாமிய வரலாற்றில் போர் என்று நீங்கள் படிக்கின்ற போது இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இராணுவ நடவடிக்கை என்று நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஏனென்று சொன்னால், திருக்குரானிலே இருக்கிற சில வசனங்களை இன்றைக்கு இருக்கிற மனிதர்கள், இன்றைக்கு இருக்கிற மேற்கத்திய அறிஞர்கள் அதற்கு தவறான விளக்கம் சொல்கிறார்கள். திருக்குரான் சண்டை போட சொல்லுது, கண்ட இடத்தில் பார்த்தால் வெட்டுங்கள் என்று சொல்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அன்பர்களே, அது அப்படி அல்ல. அது பொது சமூகத்தை பார்த்து சொல்லப்பட்ட விஷயம் அல்ல. அவர்களுடைய இராணுவ நடவடிக்கையாக அது இருந்து போர்க்களத்திலே சொல்லப்பட்ட விஷயம் என்பதை பல நேரங்களிலும் மார்க்கறிஞர்கள் அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். எனவே இந்த போருடைய வரலாறெல்லாம் நீங்க பார்க்கிற போது இஸ்லாம்னா போர் போடணும், சண்டை போடணும் போல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டாம். அவர்கள் மீது நிர்பந்தமாக திணிக்கப்பட்டது. எனவே அவர்கள் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் பிள்ளைகளையும் காப்பாற்றுவதற்காக வேண்டி வீரர்களை அழைத்து கொண்டு போய் எதிரிகளுக்கு முன்னால் நின்றார்கள். அது போராக ஆனது. அப்படித்தான் நீங்க போரை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படித்தான் இந்த நடக்கிறது. இந்த போரும் பத்ரு போரும் அப்படித்தான் நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பிறந்த தாய் நாட்டை விட்டு துறந்து அவர்கள் மதீனாவுக்கு வந்து விட்டார்கள். 500 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு ஊரிலே வந்து அவர்கள் வசிக்கிறார்கள். சஹாபாக்களும் அவர்களுமாக வசிக்கிறார்கள். வசிக்கின்ற தருணத்திலே இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னா, மக்காவிலிருந்து யாரும் சிரியாவுக்கு வியாபாரத்துக்கு போகணும்னா மதீனாவை கடந்துதான் போக வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரசியல் அழுத்தம் தரலாம் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். நம்ம ஊரை கடந்து தான் போகணும், அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்க எங்களோடு எங்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது, எங்களோடு நீங்கள் நல்ல உறவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு அழுத்தம் கொடுக்கலாம் என்று ஒரு ராஜதந்திரமான ஒரு செயல்பாட்டில் ஈடுபட தொடங்கினார்கள். என்ன செயல்பாடு அப்படின்னா, மக்காவாசிகளுக்கு உணர்த்தினார்கள், எங்களை கடந்துதான் நீங்க போகணும், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க என்பது அவங்களுடைய ஒரு அறிகுறி. அதற்கு என்ன பண்ணாங்கன்னா, உங்களது வியாபார கூட்டம் மதீனாவை கடந்துதான் சிரியாவுக்கு போகணும், சிரியாவுக்கு போய் வியாபாரம் முடிச்சுட்டு திருப்பி வரும்போது எங்களை கடந்து தான் போகணும் என்கிற ஒரு சிக்னலை மட்டும் அவர்களுக்கு கொடுத்தார்கள். இது அவர்களுக்கு பெரிய இடையூறாக இருந்தது. என்னது, இவங்களோட அனுமதி கேட்டி தான் நம்ம போயிட்டு வரணுங்கிற மாதிரி ஆயிடுமோ என்று மக்காவில் இருக்கிற காபிர்கள் நினைக்க தொடங்கினார்கள். இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழுத்தம் தரலாம் என்று நினைத்த தருணத்திலேயே மக்காவிலிருந்து ஒரு வியாபார கூட்டம் சிரியாவுக்கு போயிருந்தார்கள். அந்த வியாபார கூட்டத்துக்கு தலைவராக அபூ சுஃபியான் அவர்கள் போயிருந்தார்கள். அபூ சுஃபியானுடைய தலைமையில மக்காவிலே இருக்கிற எல்லோருடைய வியாபார பொருளையும் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மக்கா வாசிகளுடைய மொத்த வியாபாரம் என்று சொல்லலாம். தனியா 2-3 முதலாளிகளுடைய பொருள் இல்லை, ஒட்டுமொத்த மக்காவாசிகளுடைய சரக்கையும் எடுத்துக்கொண்டு அபூ சுஃபியான் சிரியாவுக்கு வியாபாரத்துக்கு போயிருக்கிறார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களிடத்தில் சொல்கிறார்கள், தோழர்களே, நமக்கான நல்ல தருணம், நாம் நம்ம தாய்நாட்டை விட்டு வெளியில வர்ற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு, வந்து வாழ்கிறோம். இருந்தாலும் கூட நமக்கான அரசியல், நமக்கான இடத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ளணும். எனவே நாம் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கலாம், வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பை ஏற்று சஹாபாக்கள் 313 பேர் சிரியாவுக்கு போயிருக்கிற அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டத்தை மறிப்பதற்காக அல்லது அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக வேண்டி மதீனாவை விட்டு கிளம்பி வெளியே வர்றாங்க. கிளம்பி வெளியில் வந்து ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். 2 சகாபாக்களை அனுப்பி விட்டாங்க. அங்க போய் பாருங்க, அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டம் இங்க எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க என்று பாருங்கள் என்று 2 பேர்த்த அனுப்பி விட்டாங்க. அவங்க 2 பேர் போய் பார்த்துட்டு தொலாவிட்டு திரும்பி வந்துட்டாங்க. அபூ சுஃபியான் எவ்வளவு புத்திசாலியாக இருக்கிறார் பாருங்கள். அபூ சுஃபியானுக்கு உள்ளத்திலே படுகிறது, நாம் மதீனாவை கடந்து தான் போகணும். மதீனாவை கடந்து போகிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஏதோ அழுத்தம் கொடுப்பாரோ என்று அவராக கருதுகிறார். அவராக கருதி என்ன பண்றாருன்னா, அந்த இடத்தில் யாரும் நம்மை தேடி ஒற்றர்கள் வந்திருக்கிறார்களா என்று தொலாவி பார்க்கிறார். அபூ சுஃபியானே வந்து பார்க்கிறார், நம்ம யாரும் நம்மை பார்ப்பதற்கு, வேவு பார்ப்பதற்கு யாரும் வந்திருக்கிறார்களா என்று பார்க்கிறார். பார்க்கிற போது அவருக்கு ஒரு தடயம் கிடைக்கிறது. என்ன தடயம்னு பாருங்க, எவ்வளவு நுணுக்கமான அறிவாளிகள் அரபுகள் என்று பாருங்கள். அங்கு யாரோ ரெண்டு பேர் வந்து தங்கி போனது அவருக்கு தெரிகிறது. ஒட்டகம் கட்டி வைக்கிறது தெரிஞ்சது, ஒட்டகத்துடைய சாணம் கிடப்பது அவருக்கு தெரியுது. இப்ப அபூ சுஃபியான் நினைக்கிறார், இது எங்கிருந்து இந்த ஒட்டகம் வந்திருக்கும் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் என்று ஒட்டகத்தினுடைய சாணத்தை கிளறி பார்க்கிறார். அந்த சாணத்திலே ஒட்டகம் சாப்பிட்ட பேரிச்சம்பழத்தினுடைய விதை இருக்கிறது. அந்த விதையை வைத்து, இந்த விதை மதினாவில் தான் விளையும், இந்த பேரிச்சம்பழம் மதினாவில் தான் விளையும், எனவே மதினாவாசிகள் நம்மை வேவு பார்ப்பதற்கு இங்கே வந்திருக்கிறார்கள் என்று அவர் உறுதி செய்கிறார். சரியான கணிப்பு. அந்த உறுதி செய்ததோடு அவர் என்ன செய்கிறார்னா, உடனடியாக தனது பாதையை மாற்றுகிறார், தனது பயணத்தினுடைய ரூட்டை மாற்றுகிறார். இப்படி போனா ரசூல் நம்மை வழிமறிப்பார், முகம்மது நம்மை வழிமறிப்பார், எனவே நாம் வேறு திசையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர் கடல் ஓரமாக ஒரு திசையை பிடித்து கொண்டு அவர் போக போகிறார். இதுக்கு முன்னாலேயே என்ன பண்ணிட்டார் அபூ சுஃபியான் என்றால், மக்காவுக்கு செய்தி அனுப்பி விட்டுட்டார். நாங்க திரும்பி வருகிறோம், எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது, இடையில் எங்களது வியாபார பொருள் தாக்கப்படலாம், எனவே பாதுகாப்புக்கு ஒரு படையை அனுப்புங்கள் என்று சொல்லி ஒருத்தர் அனுப்பிட்டார் மக்காவுக்கு. அந்த போன மனிதர் என்ன பண்ணிட்டார்னா, அந்த போன மனிதர் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை. அவர் மக்காவுக்குள் நுழைஞ்சு போகும்போதே தலையை விரித்து போட்டு சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு என்ன சொன்னாருன்னா, நமது வியாபார கூட்டத்தை முகம்மது கொள்ளையடித்து விட்டார் என்று சொன்னார். பொய் தகவல். அன்றிலிருந்து இன்று வரை இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக வைக்கப்படுவதெல்லாம் என்னதுங்க? பொய்யான செய்திகள், பொய்யான குற்றச்சாட்டுகள், அவதூறுகள். அந்த பொய்யான தகவலை அவர்தான் மக்காவுக்கு கொடுக்கிறார். மக்காவுக்கு கொடுத்தோன்ன, நான் முதலில் உங்களுக்கு சொன்னேன், இந்த வியாபார பொருள் என்பது 2-3 பேரோடது இல்லை, யாரோடதுங்க? ஒட்டுமொத்த மக்காவாசிகளுடைய வியாபார பொருள். எல்லோருமாக கிளம்பினார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டான் அபூஜஹல். அபூஜஹல் பயன்படுத்தி கொண்டு நம் எல்லாருடைய பொருளாதாரமும் அதில் இருக்கிறது, எப்படி நீங்க பார்த்து கொண்டிருக்க முடியும், எல்லாரும் கிளம்புங்கள் என்று சொன்னான். எல்லோருமாக கிளம்பினார்கள். எத்தனை பேர் கிளம்பினாங்க? 1000 பேர் கிளம்பினார்கள் மக்காவிலிருந்து. இவர்கள் தாக்குதலுக்காகத்தான் கிளம்புகிறாங்க. நம்ம போய் நம்ம பொருளாதாரத்தை எடுத்த அவர்களை ஒரு கை பார்க்க வேண்டும் என்று கிளம்புகிறார்கள். 1000 பேர், 700 ஒட்டகை, 100 குதிரைகள், இப்படியாக 600 பேர் சட்டை போர்க்கவசம் அணிந்தவர்களாக எல்லாம் கிளம்பி வர்றாங்க. கிளம்பி வர்ற வழியிலேயே அபூ சுஃபியானும் வந்துட்டு, அபூ சுஃபியான் என்ன பண்ணிட்டாருன்னா, கடல் மார்க்கமாக மக்காவுக்கு பாதுகாப்பாக போய் சேர்ந்து விட்டார்.
ரொம்ப புத்திசாலியான ஒரு தலைவர். அவரை பற்றி நான் சொல்கிறேன். அபூ சுஃபியான் பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார். உமையா வம்சத்தை சேர்ந்தவர். அவருடைய மகன்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய வம்சாவளியிலிருந்து தான் உமையா வம்சம் என்று ஒரு வம்சமே உருவானது. தலைமை பண்பிலே மிகச்சிறந்தவர். அந்த வியாபார கூட்டத்தை ஒரு கொஞ்சம் கூட, ஒரு துளி கூட நஷ்டம் ஏற்படுத்தாமல் அதை மிக பாதுகாப்பாக கொண்டு போய் மக்காவுக்கு சேர்த்திட்டார். மக்காவுக்கு சேர்த்திட்டு தகவல் சொல்லிவிட்டார். யாருக்கு சொல்லிவிட்டாரு? அபூஜஹலுக்கு தகவல் சொல்லிவிட்டார். நான் ஆள் அனுப்புனது சரிதான், அந்த ஆள் தப்பான செய்தியை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறான். நாங்கள் பாதுகாப்பாக, எங்கள் பொருளுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படவில்லை, பாதுகாப்பாக நாங்கள் மக்காவுக்கு வந்துவிட்டோம், நீங்கள் திரும்பி வாருங்கள் என்று செய்தி சொன்னார். இப்போ தலைமை ஏற்று வந்திருக்கிறது யாருங்க? அபூஜஹல். ஆணவத்திற்கென்றே பிறந்தவர். அவர் சொன்னார், அதை எப்படி நம்ம திரும்பி போக முடியும்? நாம் ஒரு கை பார்க்காமல் போக மாட்டோம், இந்த சந்தர்ப்பத்தை தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தோம், நாம் திரும்பி போக மாட்டோம் என்று சொன்னார். அவங்களுக்குள்ளேயே ரெண்டு கருத்து வந்தது. சில பேர் திரும்பி போனாங்க, சில பேர் இது வம்புக்கு நம்ம போக வேண்டியது, நம்ம பொருள் எனக்கு வந்துருச்சு நான் போறேன்னு சில பேர் போயிட்டாங்க. 1300 பேர் வந்தார்கள், அதுல சில பேர் போயிட்டாங்க. இப்போ 1000 பேர் இருக்கிறார்கள். இப்போ என்ன சொல்றாங்க கடைசிக்கு, சண்டையெல்லாம் போட தேவையில்லை, மதீனா வரையும் போய் நம்ம பலத்தை காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு செய்யறாங்க. இப்பொழுது செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது. நம்ம வந்தது என்னமோ அரசியல் அழுத்தம் கொடுக்கலான்னு தான் வந்தோம், சண்டைக்கெல்லாம் யாரும் வரலங்க. இவங்களுடைய டீட்டெயில பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். 313 பேர் வந்தாங்க, ரெண்டே ரெண்டு குதிரை, 70 ஒட்டகங்கள். இவங்க எங்க போறாங்க? ஒரு வியாபார கூட்டத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக வேண்டி போறாங்க. நாங்க இங்க இருக்கிறோம், எங்களை நீங்க பகைத்து கொண்டு இந்த பக்கம் வியாபாரத்துக்கு போக முடியாது, வர முடியாது, பாத்துக்குங்க அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக வேண்டி வெளியில் வந்தவர்கள் நிலைமை வேறு வேறு மாதிரியாக போய் இப்பொழுது அபூஜஹல் 1000 பேரோடு ஆயுதம் தரித்து வந்திருக்கிறார். அவர் தாக்குதல் தொடுப்பதற்கு வந்திருக்கிறார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்தார்கள். தோழர்களே, என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கேட்ட பொழுது மக்காவாசிகள் முஹாஜிர்கள் எல்லோரும் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், போர் என்றால் போர் தான் என்று சொன்னார்கள். அப்போ மதீனாவாசிகள் அமைதியாக இருக்கிறாங்க. திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மதீனாவாசிகளே உங்க கருத்தை சொல்லுங்க, ஏன்னா அவங்க தான் உள்ளூர்வாசிகள். அவர்களும் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வுடைய தூதர் எதை உத்தரவிடுகிறார்களோ அதற்கு நாங்கள் செய்வதற்கு தயார் என்று சொன்னார்கள். இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராயுத பாணியாக அந்த உடைஞ்சு போன வாளு கம்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு 313 பேர் இவர்கள் சண்டைக்கு தயாராகி போறாங்க, சண்டைக்குன்னு கிளம்பி போறாங்க.
ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். அப்போ ஒரு சஹாபி கேட்கிறார், யார சொல்லலாம், இந்த இடத்திலேயே தங்கணுங்கிறது இறை உத்தரவா அல்லது நீங்களா தேர்வு செய்தீங்களான்னு கேட்கிறாங்க ஒரு நபித்தோழர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை நானாக தேர்வு செய்தேன். அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முன்னேறி போய் நாம் தங்கலாம், நமது கேம்பை அடித்துக் கொள்ளலாம் என்று அந்த சஹாபி சொல்கிறார். ஹப்பாப் இப்னு முந்திர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அவருடைய புத்திசாலித்தனத்தை யோசனையும் பாருங்கள். பத்ரு போரினுடைய பட்டியல் என்று படிப்பினை என்று எடுத்துக்கொண்டால் ஏராளமான படிப்பினைகளை சொல்லிட்டே போகலாம். இதுல நபித்தோழர் சொன்ன ஒரு ஆலோசனை, இங்க தங்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் முன்னேறி போய் தங்கி இங்க இருக்கிற நீர்நிலைகள் எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வர்ற மாதிரி வச்சுக்கிடுவோம் என்று சொல்கிறார். இது எவ்வளவு தூரம் அந்த நிலப்பரப்பை அறிந்திருந்தால், போர்த்தந்திரம் தெரிந்திருந்தால் அந்த சகாபி அந்த யோசனையை சொல்லியிருப்பார். நபி அவர் என்ன சொன்னாரு, கொஞ்சம் முன்னேறி போய் இங்க இருக்கிற நீர்நிலைகளை நம்ம கட்டுப்பாட்டில் வந்துடணும். வந்தது மட்டுமல்ல, வேற எங்க நீர்நிலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் அடைச்சிட்டு நம்ம ஒரு பெரிய தட்டு தொட்டியை தோண்டி குழியை தோண்டி அதுல தண்ணியை எடுத்து வச்சுக்குவோம். இப்படி செய்யும் போது போர் நடந்தால் தண்ணி நம்மள்ட்ட தான் இருக்கும், எதிரிகளுக்கு தண்ணி இருக்காது என்று ஒரு முன் யோசனையை சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் தோளை தட்டி சபாஸ், நல்ல யோசனை என்று சொல்லி செயல்படுகிறார்கள். தங்கிருந்த விட்டு கொஞ்சம் முன்னால போய் தங்கி அங்கிருந்த நீர்நிலைகளை எல்லாம் அவர்கள் அடைக்கிறார்கள். அங்கிருந்த நீர்நிலைகளை எல்லாம் முழுமையாக அவர்கள் அடைத்து விடுகிறார்கள். அடைத்து விட்டு ஒரு குழியை தோண்டி அந்த குழியிலே தனக்கான தண்ணீரை அவர்கள் தேக்கி வைத்துக் கொள்கிறார்கள். தேக்கி வைத்துக் கொண்டு இப்பொழுது அடுத்த நாள் சண்டை தொடங்குகிறது. அந்த சகாபி எப்படி கணித்தாரோ அப்படியே நடந்தது. இவங்க மேட்டு பகுதியில் இருந்தாங்க, முஸ்லிம்கள் மேட்டு பகுதியில் இருந்தார்கள். காபிர்கள் நிர்பந்தமாக பள்ளமான இடத்தில் தான் போய் தங்க வேண்டி ஏற்பட்டது. அல்லாஹ் குர்ஆனில் மிக அழகாக சொல்கிறான், சஹாபா பெருமக்களிடத்தில் எந்த பதட்டமும் இல்லை, எந்த விதமான அவர்களுக்கு பரிதவிப்பும் இல்லை, எந்த டென்ஷனும் இல்லை. அவர்கள் முதல் நாள் நிம்மதியாக தூங்கினார்கள், தஹஜ்ஜத்துக்கு எழுந்து தொழுதார்கள். போர் நடக்கிற தருணத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு சின்ன தூக்கத்தை அவர்களுக்கு தந்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது யுகஷீக்கும் நுஆச அமனத்தம் மின்ஹு, உங்களை ஆற்றுப்படுத்துவதற்காக வேண்டி போர் தொடங்குவதற்கு முன்னால் கொஞ்ச நேரம் அவங்களுக்கு ஒரு கண் அயர்வு வருகிறது, ஒரு மழையை பொழிய செய்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதுவெல்லாம் முதல் நாள் இரவு இவர்கள் மகிழ்ச்சியாக நிம்மதியாக தூங்கி எழுந்ததனுடைய விளைவு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேம்ப்ல அவங்க இப்பவே மகிழ்ச்சி கொண்டாடத்த ஆரம்பிச்சிட்டாங்க, செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. 1000 பேர் இருக்கிறோம், இவ்வளவு வலுவான எண்ணிக்கையில் வந்திருக்கிறோம், நமக்கு வெற்றி தான் என்று இரவு முழுவதும் குடித்தார்கள், இரவு முழுவதும் கொட்டடித்தார்கள், பாட்டு பாடினார்கள், கொண்டாடினார்கள். மறுநாள் காலை எழுந்து போர்க்களத்திலே அணிவகுத்து நிற்கிற போது எல்லாரும் குலைஞ்சு போனாங்க காலு, ஏன்னா தூங்கல யாரும், எல்லோரும் மது குடித்திருந்தார்கள். அவர்களால் அணிவகுத்து நிற்கவே முடியவில்லை. ஒரு கமாண்டுக்கு அவர்கள் கட்டுப்படவே இல்லை. எல்லாரும் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா நின்றிருந்தாங்க.
ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி நின்றுருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஃப் எப்படி இருந்ததுன்னா, தொழுகையில அணிவகுப்பு மலக்குமாருடைய சஃப்பை போல இருந்தது. யார் முதலில் நிற்க வேண்டும், பின்னால் யார் நிற்க வேண்டும் என்பது, அம்பு எய்கின்றவர்கள் எப்படி நிற்க வேண்டும் என்று எல்லாவற்றுக்கும் ஒரு வரையறை இருந்தது. ஒரு உத்தரவு இட்ட பிறகுதான் ஒரு செயலை ஈடுபட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாவற்றுக்குமே சிஸ்டம் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய படையிலே தூங்கி இருந்தார்கள், எல்லோரும் உத்தரவுக்கு காத்திருந்தார்கள். ஒவ்வொரு படை பிரிவுக்கும் ஒரு தலைவர் இருப்பார், ஒட்டுமொத்தமான ஒரு கமாண்டோ இருப்பார். அவர் ஒவ்வொரு படைப்பிரிவுக்கும் ஒரு தலைவருக்கு உத்தரவு கொடுப்பார். அந்த தலைவருடைய உத்தரவை கேட்டுத்தான் அந்த ரெஜிமெண்டிலே அந்த படை பிரிவிலே இருப்பவர்கள் செயல்பட வேண்டும் என்கிற முழு விவரத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு வழங்கியிருந்தார்கள். இப்பொழுது போர் தொடங்குகிறது. போர் தொடங்கி சண்டை நடைபெற்றுக் கொண்டே இருக்கிற பொழுது அது போலதான் நடந்தது. அங்கு காபிர்கள்ல ஒரு ஒற்றுமை இல்லை, தண்ணீர் இல்லை. முதல்ல தண்ணீர் இல்லாமல் போய் எல்லாரும் நீர்நிலைகளை போய் பார்த்தால் நீர்நிலைகள் எல்லாம் மூடி வைக்க க்ளோஸ் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் மண்ணை போட்டு மூடி இருக்கிறார்கள். முதல் நாள் நடந்த வேலை, அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. கடைசியிலே இந்த தோல் பையிலே யார் தண்ணீர் வைத்திருந்தாரோ அவரிடம் போய் தண்ணீரை கேட்டார். ஒருத்தர் கேட்டார், ரெண்டு பேர் கேட்டார், எல்லாருமே போய் அவர் மேலே விழுந்துட்டாங்க. விழுந்து அந்த தண்ணீர் அவரும் குடிக்காம, யாருக்கும் கிடைக்காம, தண்ணீர் யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவரை போய் எல்லாரும் தாக்குதல் தொடுத்தாங்க அவங்களுக்குள்ளேயே. இப்படியாக பெரிய குழப்பமும் ஒரு பெரிய பெரிய டென்ஷன் ஏற்பட்டு அந்த போர் நடக்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த போர்க்களத்திலே வெற்றியை தந்தான். அந்த போர்க்களத்தில் பிற்காலத்திலே, அதாவது குறைஷி படையிலே இருந்து பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் சொன்னார்கள், அங்கிருந்து நாங்கள் பார்த்தோம், வெள்ளை உடை அணிந்து மலக்குமார்கள் அணி அணியாக வந்து எங்கள் மீது தாக்குதல் தொடுத்துக் கொண்டிருந்தார்கள் என்று கண்ணால் பார்த்த சாட்சியை சொல்கிறார்கள். அல்லாஹ் அதை சொல்கிறான். மலக்குமார்கள் தான் இந்த 313 பேருக்கு பெரிய உறுதுணையாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவி என்பது அப்படித்தான் வந்தது. முஸ்லிம்கள் வெற்றி வாகை சூடினார்கள், காபிர்கள் தோற்று போனார்கள். அதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்றால் அவர்களிடத்திலே எந்த சிஸ்டமும் எந்த ஒழுக்கமும் இருக்கல. இரவுல எப்படி இருக்கணும், காலையில் எப்படி விழிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கிற எந்த ஒழுக்கமும் இல்லை. எனவே எந்த தலைமைக்கும் கட்டுப்படாததால் அவர்களால் அந்த படையை சரியாக கொண்டு செலுத்த முடியவில்லை, தோற்று போய்விட்டார்கள். முஸ்லிம்கள் வெற்றி வாகை சூடினார்கள். இதற்கு பின்னால் அங்கு காபிர்களிலிருந்து, மக்கா குறைஷிகளிலிருந்து 70 பேரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைது செய்தார்கள். 70 பேர் கைதியா மாட்டிக்கிட்டாங்க, 70 பேர் கொல்லப்பட்டாங்க, மீதி உள்ளவங்களாம் தப்பி ஓடிவிட்டார்கள். இந்த 70 பேர் மாட்டினவங்கள யாருன்னு கேட்குறீங்க? எல்லாமே அத்தா, மகன், சின்னத்தா, மாமி, மாமி மகன், மாமா, மச்சான், இவங்க தான், மருமகன் இவங்க தான். ஏன்னா ஒரே ஊருக்காரங்க தானே இல்லைங்களா? பாரம்பரியமாக ஒரு ஊரில் பிறந்து வாழ்கிறவர்கள் அந்த ஊர்ல இருந்து மார்க்கத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி வேற ஊர்ல வந்து வசிக்கிறாங்க. இப்ப அந்த ஊருக்காரங்க தான் இவங்க கூட யுத்தம் செய்கிறார்கள். இப்ப யுத்தம் செய்து கைதிகளாக மாட்டிக்கொண்டார்கள். 70 பேரை மஸ்ஜித் நபவியிலே கொண்டு வந்து சங்கிலியில் போட்டு கட்டி வைத்தார்கள். அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை, அத்தாவுடைய அண்ணனோ தம்பியோ பெரிய தந்தை. இவர் ரசூலுல்லாவுக்கும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் 2 வயசு வித்தியாசம், 2 வயசு பெரியவர். சின்னத்தாவும் அண்ணன் மகனும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மீது ஒரு மிகுந்த பாசம் வைத்திருந்தவர், மிகுந்த பாசம். இப்போ அவர் வந்து சங்கிலியில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, தனது மூத்த மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொடுத்தார்கள் ஒருத்தருக்கு, அபுல் ஆஸ் இப்னு ரபியா. அவர் கைதியாக இருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த மருமகன் கைதியாக இருக்கிறார். இவங்கெல்லாம் சங்கிலி போட்டு இருக்கிறாங்க. இரவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்காம அவர்கள் கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்காங்க, கொஞ்சம் தூங்குறதும் புரண்டு படுக்கிறதுமாக இருக்கிறார்கள். சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் தாங்கள் தூங்கவில்லையா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் அருமை சிறிய தந்தை அவர்களுடைய காலிலே போட்டிருக்கிற சங்கிலி சத்தம் என்னை தூங்க விடாமல் செய்கிறது. அவர் புரண்டு புரண்டு படுக்கிற போது சங்கிலியோட சத்தங்க சலங் சலங்குன்னு கேட்குதா, அது வந்து என்னை பெரிய இடையூறு செய்கிறது. என்னை பெற்றெடுத்த தந்தையுடைய சகோதரர் இல்லையா, அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறதே என்று நான் இடையூறாகிறேன், என்னால் தூங்க முடியல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை கேட்டிருந்த இன்னொரு சஹாபி என்ன பண்ணார்னா, நேரா போய் செய்தனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சங்கிலியை மட்டும் கழட்டி விட்டார். ரசூலுல்லாஹுடைய சிறிய தந்தையுடைய சங்கிலியை மட்டும் கழட்டி விட்டாரு. கழட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க சத்தத்தை காணுமே என்று பார்த்தார்கள். அந்த சத்தம் இவரை தூங்கா விடாமல் செய்தது. இப்ப சத்தம் இல்லையே நிம்மதியாக தூங்கலாம் என்று அவர் பார்க்கல. சத்தம் தான் இல்லையே நிம்மதியா தூங்கலாம்னு பார்க்கல. சத்தம் இல்லையே, ஏன் சத்தம் இல்லை என்று சஹாபிகளை கூப்பிட்டு கேட்கிறார், ஏன் சங்கிலி சத்தம் இல்லையே என்று கேட்டபோது அவர் சொன்னார், உங்க சின்னத்தாவுடைய காலில் இருந்த சங்கிலி மட்டும் நாங்கள் கழட்டிட்டோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி என்றால் 70 பேருடைய சங்கிலியையும் கழட்டுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப இந்த சின்னத்தா மேல இருந்த அந்த பரிவு பாசம் என்ன ஆயிடுச்சுன்னா, மற்ற 69 கைதிகள் இருந்த சங்கிலியும் கழட்டப்பட்டது. எல்லாரும் சங்கிலியை கழட்டிட்டு அவர்களை விட்டு விட்டார்கள். அடுத்த நாள் காலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 70 பேர் நீங்கள் விடுதலையாகலாம், உங்க குடும்பத்துக்கு சொல்லி விடுங்க, நீங்க வந்து கைதியாக மாட்டிக்கிட்டதுனால ஒரு பிணைத்தொகை கொடுக்கணும், ஒரு அபராதம் கட்டிவிட்டால் நீங்க எல்லாரும் ஊருக்கு போகலாம் என்று சொன்னார்கள். அப்ப எல்லாரும் ஊருக்கு தகவல் சொல்லிவிட்டாங்க. எங்க மக்காவுக்கு தகவல் சொல்லிவிட்டாங்க, இந்த தொகை கொடுத்துட்டீங்கன்னா எங்களை விடுதலை செய்வார்கள் என்று சொன்ன பொழுது எல்லாரும் வேக வேகமாக செய்தி போனது. அங்கிருந்து நிறைய காசு பணங்கள் நகையெல்லாம் வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மருமகன் இருக்கிறார் இல்லைங்களா, ஜைனப் அம்மாவுடைய கணவர் அபுல் ஆஸ் இருக்கிறார். அப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க? மக்காவில் இருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மகள், மூத்த மகள் மக்காவில் இருக்கிறார். அந்த கணவர் இஸ்லாத்துக்கு வராததுனால தன் மனைவியும் விடமாட்டேன்னு பிடிச்சு வச்சிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு, 19 மாதங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுது அந்த அம்மாவுக்கு செய்தி சொல்லப்பட்டது, உங்க கணவர் விடுதலை ஆகணும்னா நீங்க இந்த மாதிரி தொகையை கொடுத்துடணும் என்று சொன்னபோது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் கழுத்திலே போட்டிருந்த அந்த நெக்லஸை கழட்டி, காசு அந்த கழுத்தில் இருக்கிற மாலையை கழட்டி கொடுத்து விட்டாங்க. கொடுத்து விட்டு இதை கொடுத்து என் கணவரை விடுதலை செய்யுங்கள் என்று கொடுத்து விட்டார்கள். அந்த கழுத்தில் அந்த அம்மா போட்டிருந்த அந்த நகை, கழுத்தில் போட்டிருந்த நகை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களிலே வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்தோன்ன கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. காரணம் என்னவென்றால், அந்த அம்மாவுடைய கல்யாணத்தின் போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் மகளுக்கு அன்பளிப்பாக கொடுத்த காசு மாலை. அப்போ யாரோடது அது? ஹதீஜா நாயகத்தோடது. ரசூலுல்லாஹுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தாயார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோடது. தன்னுடைய மகளுடைய மகள் திருமணத்தின் அன்பளிப்பாக அதை கொடுத்தாங்க. இப்ப அது திரும்பி வந்தபோது தன் அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய நினைவு அவர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்துருச்சு. சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் விரும்பினா இதை பொது சொத்துல சேர்த்த வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்களே என்று சொன்னார்கள். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லோருக்கும் ஒரே சட்டம் தான், இவரும் பிணைத்தொகை கொடுத்தால் தான் அவர் விடுதலை ஆக முடியும், இதை நீங்க சேர்த்திடுங்க, அந்த பைத்துல் மாலியை சேர்த்திட்டு அவரை விடுதலை செய்யலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அடுத்தது ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவருக்கு அங்கிருந்து ஒன்றும் கொடுத்துடுறதுக்கு ஆள் இல்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்பாஸ் சிறிய தந்தையே, உங்களுக்கும் உங்களுடைய சகோதரருடைய 2 பேர் வந்திருக்கிறாங்க கைதிகளாக, அவருக்கும் சேர்த்து நான் பிணைத்தொகை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் பிணைத்தொகை கொடுக்கிறேன், நீங்க விடுதலை ஆகலாம் என்று சொன்ன பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், குறைஷி குடும்பத்தில் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தில் பிறந்து இப்ப நான் இப்படி ஒரு ஏழையாக மாறிட்டேனே, ஒரு ஃபக்கீராக மாறிவிட்டேனே என்று ஒரு கை சேதத்தோடு சொல்றார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் நீங்க ஃபக்கீராக மாறுறீங்க? இல்லையே, நீங்க வந்து செல்வந்தர் தான் என்று சொன்னார்கள். எப்படி சொல்றீங்க? போருக்கு வரும்போது உங்க மனைவிட்ட இருக்கிற நகையெல்லாம் வாரி வலிச்சு கொடுத்து என்ன சொன்னீங்க? நான் போர்க்களத்திலே போய் உயிர் நீத்து விட்டால் இந்த நகையை நீயும் உன் மக்களும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னீங்களா இல்லையா என்று கேட்டபோது ஆடி போய்விட்டார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொன்னேன், அப்பொழுது நானும் என் மனைவி மட்டும்தான் இருந்தோம், உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று அவர் கேட்கிறார். இந்த செய்தி நடந்தது உண்மைதான். போருக்கு வர்றதுக்கு முன்னால என் மனைவி உம்முல் ஃபதுலிடத்திலே நகையெல்லாம் கொடுத்து, ஒரு கால் நான் போர்க்களத்திலே உயிர் நீத்து விட்டால் இந்த நகையை நீ வைத்துக் கொண்டு உன் வாழ்வாதாரத்துக்கு வச்சுக்க நான் சொன்ன சரிதான், ஆனா அப்ப நாங்க ரெண்டு பேர் தான் இருந்தோம், உங்களுக்கு எப்படி அது தெரியும் என்று அவர் அப்படி அதிர்ந்து போய்விட்டு என்ன சொன்னார்னா, அஷ்ஹது அன்னக முஹம்மது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். அப்பதான் அவர் கலிமா சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலிமா சொன்னதற்கான காரணம் இது. இந்த மாதிரி சம்பவம் ஒன்று ரெண்டு அல்ல அன்பர்களே. எங்கோ ரெண்டு பேர் எங்கேயோ மலையடிவாரத்தில் பேசிய செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமா சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தீங்க தானே என்று சொன்னோன்னே அவர்களும் அதிர்ந்து போய் விட்டு சொன்னார்கள், நாங்கள் சாட்சி சொல்கிறோம், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று சொன்னார்கள். இப்படித்தான் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார். பிறகு யாரெல்லாம் பிணைத்தொகை செலுத்த முடியவில்லையோ அவர்கள் மதீனாவில் இருக்கிற 10 பேருக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுங்கள், அவங்க எழுத படிக்க கற்றுட்டாங்கன்னா நீங்க விடுதலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிப்பதற்கு அவர்களுக்கு கல்விக்கான ஒரு வாசலையும் அவர்களுக்கு திறந்து விட்டார்கள். இது முதல் போர், இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த முதல் போர். முதல் போரிலே 313 பேர் கலந்து கொண்டார்கள். பத்ரு சஹாபாக்கள் என்று அவர்களுக்கு சொல்கிறோம். அதுல 14 பேர் உயிர் நீத்தவர்கள், சுகதாக்கள். அந்த 14 அதாவது குறைஷி தரப்பிலே 70 பேர் உயிர் நீத்தார்கள். 70 பேர் மாண்டு 70 பேர் தான் கைதியாக பிடித்தார்கள். முஸ்லிம்கள் தரப்பிலே 14 சுகதாக்கள், 14 சஹாபாக்கள் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்று அவர்கள் உயிர் நீத்தார்கள் என்று வரலாற்றிலே அவர்களை பற்றி சொல்கிறது. எனவே இது பத்ரு போர் நடந்த அந்த 17வது நாள் என்பதால் அதை நாம் ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறுகிறோம். நினைவு கூறுவதோடு மட்டுமல்ல, பிறகு பிற்காலத்திலே சஹாபா பெருமக்கள் நல்லடியார்கள் எல்லாம் பத்ருங்களுடைய பெயரால் துவா கேட்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கி இருக்காங்க. பத்ருங்களுடைய பெயரை சொல்லி துவா கேட்டால் அவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரிலே கலந்து கொண்டவர் என்றால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார்கள். பத்ர் போரில் கலந்துகிட்டார்னா அவருக்கு தனி அந்தஸ்து இருந்தது. வரலாற்றிலே ஒரு சஹாபியை பற்றி எழுதுகிற போது ஷஹீத பத்ரன் என்று எழுதுவார்கள். இவர் பத்ர் போரிலே கலந்து கொண்டார் என்று எழுதுவார்கள். அந்த அளவுக்கு இந்த போர் அவர்களுக்கு அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் தந்தது. அந்த போருக்கு பிறகுதான் முஸ்லிம்கள் மிகுந்த மரியாதையோடு மதீனாவிலே வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். இப்பொழுது நாம் பயானுக்கு பிறகு யாசின் ஓதி, பத்ரு சுஹதாக்களுடைய பேரில் யாசின் ஓதி, அதற்கு பின்னால் அந்த பத்ர் மாலை என்று ஒரு பைத் இருக்கிறது, அந்த பைத்தையும் ஓதிட்டு 313 பேருடைய பெயர்களும் சொல்லி நாம் நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த நல்ல நாளிலே இங்கு யாரெல்லாம் பள்ளிவாசலில் ஒன்று கூடியிருக்கிறார்களோ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அருள் செய்வானாக. வருகின்ற காலங்களில் எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கு முன்னேற்றத்தையும் வளத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.